எனதருமை கடகம் ராசி கடகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இனிதான வணக்கங்கள். குருபெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஏப்ரல் முப்பதாம் தேதி மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதத்திற்கு குருபகவான் பெயர்ச்சியாகிறார். குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக கன்னிராசியையும் ஏழாம் பார்வையாக விருச்சிகராசியையும் ஒன்பதாம் பார்வையாக மகரம் ராசியையும் பார்வையிடுகிறார். தனுசுராசிக்கும் மீனராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய ஆதிபத்திய வீடுகளுக்கு, அதாவது தனுசுராசிக்கு ஆறாம் இடமென்று சொல்லக்கூடிய ரிஷபம் ராசி, மீனம் ராசிக்கு மூன்றாம் இடமென்று சொல்லக்கூடிய ரிஷபம் ராசிக்கு மாறுகிறார். சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய பெருங்கொண்ட சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கிறாரென்று பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் அஷ்டமசனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டயோகமா என்று ஆச்சரியப்படக்கூடிய வகையில் குருபெயர்ச்சியில் மிகவும் வலுவாக அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை மிகச்சிறப்பாக அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது என்பதை ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் நுழையக்கூடிய குரு உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். இந்த காலகட்டத்தில் குருவின் சுபபார்வை ராசிக்கு மூன்று ஐந்து ஏழு ஆகிய இடங்களில் பதிவதால் பல்வேறு வகைகளான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் பொதுவாக எப்படி அமைகிறது என்று பார்க்கின்றபோது ஒரு சுழற்சியை முழுமையாக அடைவதற்கு பன்னிரண்டு ஆண்டுகள் எடுத்துக்கொள்கின்றன. ஏனெனில் குரு ஒவ்வொரு ராசியிலும் ஒரு வருடம் மிக வலுவாக சஞ்சரிப்பார். அப்போது அந்த இதத்திற்கு ஏற்றாற்போல் பல்வேறு விதமான பலன்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். அதுபோன்றுதான் இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் வரை ரிஷபம் ராசியில் தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார். இது குருவிற்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் பார்க்கின்றபோது இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் குரு பயணிக்கும்போது மிகவும் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் இவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். பாவகிரகங்களுடன் சேர்ந்தாலும் கூட பாவகிரகங்களின் சேர்க்கையின் காரணமாக அசுபகிரகமாக மாறாத ஒரு சிறப்பு குருபகவானிடம் மட்டும்தானுண்டு. ஏனெனில் பாவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் நீக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுப்பார். ஆனால் இந்த இடங்களைத் தவிர மற்ற இடங்களில் குரு சஞ்சரிக்கும்போது பெரிய அளவிற்கு குருவிடமிருந்து வரக்கூடிய நன்மைகளை மற்ற கிரகங்கள் தடைபடுத்துவதற்கான வாய்ப்பையும் சக்தியையும் பெறுகின்றன. அதிலும் குறிப்பாக குருபகவான் ஜென்மராசி மூன்று ஆறு பத்து எட்டு பன்னிரண்டு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அவரால் எந்தவிதமான சிரமங்களும் ஏற்படாது.
கண்டிப்பாக தடையும் ஏற்படாது. ஆனால் நட்பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது தாமதமாக கிடைக்கலாம். இந்த இடங்களில் சஞ்சரிக்கும்போது மற்ற கிரகநிலைகளின் ஆதிக்கம் எப்படி இருக்கிறது, அதை பொறுத்துதான் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் விரைவாக கிடைக்கிறதா அல்லது தாமதப்படுகிறதா என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை குரு உறுதி செய்கிறார். ஏனெனில் குருபகவான் முழுமையான பெருங்குண்ட சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கிறார். அவரிடமிருந்து எந்தவிதமான பாதிப்புகளும் கண்டிப்பாக ஏற்படாது. எனவேதான் நவகிரகங்களிலேயே குருவினுடைய பெயர்ச்சியானது மிக கவனிக்கத்தக்கதாகவும் உன்னிப்பாகவும் மக்கள் மத்தியில் பார்க்கின்ற ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த குருபகவான் வானியல்களின் அரசனென்றும் ஜோதிடத்தின் தலைவனென்றும் போற்றப்படுகிறார். குருவினுடைய சஞ்சாரா அமைப்பு மிக வலுவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பிலிருந்தால் எப்பேற்பட்ட வலுவான அமைப்பில் மற்ற கிரகநிலைகள் அமர்ந்திருந்தாலும் கூட அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து நிறைந்த நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் குரு சற்று சாதகமற்ற அமைப்பிலிருந்தாலும் கூட குருவால் சிரமங்கள் ஏற்படாது. மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை குருபகவான் உறுதி செய்கிறார். ஆனால் மற்ற கிரகநிலைகள் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அளவில் வலுவாக இருக்கும்போது குரு கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள் கிடைக்க இயலாத வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதை யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக உங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடியவர் குரு. அவர் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மட்டும்தான் ஏற்படுத்திக் கொடுப்பாரே தவிர சிரமங்களை ஏற்படுத்த மாட்டார். ஏனெனில் நவகிரகங்களிலேயே குருபகவான் தனது பகைகிரகமாக புதனையும் சுக்கிரனையும் பார்த்தாலும் கூட புதனும் சுக்கிரனும் குருபகவானை சமகிரகமாக பார்க்கின்றனர். என்பது மட்டுமில்லாமல் ராகு கேது சனி உட்பட அனைத்து கிரகங்களும் குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பது மிகச்சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. நவகிரகங்களிலேயே பகைகிரகமில்லாத ஒரே கிரகமென்றால் அது கண்டிப்பாக குரு மட்டும்தான். எனவேதான் அப்படிப்பட்ட குரு மிகப்பெரிய அளவில் இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகைகளில் நன்மைகள் தீமைகள் கலந்த ஒரு அமைப்பாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு குரு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் கடகம் ராசி குருபகவானின் உச்சவீடாகவும் மகரம் ராசி நீச்ச வீடாகவும் கருதப்படுகிறது. தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாக கருதப்படுகிறது. குரு உச்சம் பெறும்போது அதீத நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அவர் நீச்சம் பெறும்போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என்பதை குரு உறுதி செய்கிறார். இப்படி குருவினுடைய அமைப்பு இருக்கின்றபோது மற்ற பணிகளான குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளும் எப்படி அமைகிறது என்பதை சற்று சுருக்கமாக பார்க்கலாம். கடகம் ராசிகாரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக குருபகவான் இருக்கிறார். ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானாதிபதியாகவும் பாக்கியாதிபதியுமாகவும் திகழக்கூடிய குருபகவான் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைவது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது.
இந்த காலகட்டத்தில் சர்ப்பகிரகமான சாயாகிரகமான ராகு மிகவும் வலுவாக ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திலும் ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது ராசிக்கு முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானமான மூன்றாம் இடத்திலிருப்பது அற்புதமான ஒரு கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியின் அஷ்டமசனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அஷ்டமசனியின் பாதிப்புகளை விளக்கக்கூடிய அருமையான அற்புதமான அமைப்பில் லாபஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கிறார் குருபகவான். எனவே இனி மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் குருபகவானின் சுப பார்வை தைரியஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் களத்திரஸ்தானமாகிய சப்தமஸ்தானத்தில் பதிகிறது. எனவே குடும்ப ரீதியாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். குடும்ப நலன்கள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளுண்டு. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், அந்த கடனை அடைக்க மேலும் ஒரு கடன் என்று தொடர்ந்து இருந்து வந்த கடன் சார்ந்த தொல்லைகள் தொந்தரவுகள் விலகி மகிழ்ச்சிகளும் மன அமைதிகளையும் பெறக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. அஷ்டமசனியின் ஆதிக்கத்தில் ஏற்பட்ட ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் விலகி உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து பெறக்கூடிய இனிமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. குருபகவானின் சுபபார்வை ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பதிவதால் குடும்ப உறுப்பினர்கள் உடன் பிறந்தவர்கள் என அனைவரிடமும் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகளும் அன்பும் பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைகிறது. நீதிமன்ற வழக்குகள் அனைத்தும் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு மகிழ்ச்சிகள் பிறக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் குருபகவானின் சுபபார்வையாலும் சஞ்சார அமைப்பின் காரணமாகவும் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. அஷ்டமசனியின் ஆதிக்கமிருந்தாலும் குருபகவான் மிகவலுவாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீதி தவறாத நடுநிலை கிரகமாக இருக்கக்கூடிய சனிபகவானின் அஷ்டம பாதிப்புகள் பெருமளவில் குறைகிறது. எனவே அலுவலக ரீதியான நிம்மதியற்ற சூழ்நிலைகள் தற்போதைக்கு சாதகமாக மாறுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவிகள் மற்றும் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட பல சலுகைகள் தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரதிசையோ குருதிசையோ நடைபெற்றால் அதிகபட்ச வளர்ச்சிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளுண்டு. புதிதாக வேலைவாய்ப்பிற்காக முயற்சி செய்தாலும் வெற்றிகள் கிடைக்கும். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் மிகச்சிறந்த வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. தொழில்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சனி அஸ்தமத்தில் இருப்பதால் தொழிலில் அகல கால் வைக்க வேண்டாம். ஆனால் குருபகவான் லாபஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் பல திட்டங்களை சரியான முறையில் செயல் வடிவம்படுத்தினால் கண்டிப்பாக அபரிவிதமான லாபங்கள் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். திட்டமிட்டபடி மத்திய மாநில அரசின் சலுகைகள் உள்பட பலவற்றில் நிறைந்த முன்னேற்றங்கள் கிடைக்கிறது.
கலைத்துறை ரீதியான பணிகளில் அதிகபட்ச வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் குருபகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். குருபகவான் மிக வலுவாக ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கலைத்துறை ரீதியான தயாரிப்பு, நாட்டியம், இசை, நாதசுரம் என எந்த கலைத்துறை ரீதியான பணிகளாக இருந்தாலும் அவற்றிலிருந்து மிகச்சிறந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். குருவின் அமைப்பு காரணமாக கலைத்துறை ரீதியான பணிகளில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் குரு லாபத்திலிருப்பதால் மிகப்பெரிய அளவில் இந்த காலகட்டத்தில் தேர்தல் வெற்றிகள் உள்பட அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் திட்டமிட்டபடி பல்வேறு விதமான பணிகளை மிகச்சிறப்பாக செய்வதால் புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அரசியல் சார்ந்த பணிகள் அமைகிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் அதிகபட்ச வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம் வாங்குதல், வீடு, வீட்டுமனை, வண்டி வாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. கால்நடை அபிவிருத்தியாகக்கூடிய யோகங்களும் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய உள்ளங்கள் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் அத்துணை விதமான பணிகளும் மிகச்சிறப்பாக நடைபெறும். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் குரு மிகவலுவாக லாபஸ்தானத்திற்கு வந்திருப்பது அபரிவிதமான பலன்களை கொடுக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்த அமைப்பாக மாறியுள்ளது. மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த குருபெயர்ச்சி துவங்கிய ஒரு மாத காலகட்டத்திற்குள் ஒருமுறை ஆலங்குடிக்கு குருபகவான் ஸ்தலத்திற்கு சென்று குருபகவானை தரிசித்து வாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்களும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.